நீர் வந்து எப்படி சொல்லணும்னா ஸ்க்ரீனில் ஒரு ரகலை பண்ணுவாங்க விளையாடுவான் முடியலாம் அந்த மாதிரி பண்ணி பண்ணியிருக்கான் அது வெளியில் இப்படி பார்க்குற மாரி தாடி வச்சுட்டு இப்படி இப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் திரையில் பார்க்க முடியாது வேறு மாதிரி பண்ணியிருக்கா அப்படி படம் படத்தில் கூட நடித்த எல்லாரும் அவங்க குறிப்பாக கதாநாயகன் நடித்த அவங்க ஆனந்தராஜ் ஐயா என்னுடைய சிஆன் ராஜ் கபூர் அண்ணாஜி மாமன்னாச்சி இம்மா நன்னாட்சி தம்பி கஞ்சா கருப்பு கூட நடித்த எல்லா கதாபாத்திரங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது சும்மா வந்துட்டு போனாங்கன்னு இல்லாமல் எல்லா கதாபாத்திரங்களும் செறிவாக செதுக்கப்பட்டிருக்குது அதில் நான் வெகுவாக ரசித்தது திரைக்கதையினுடைய நகர்த்தல் வேக வேகமாக அந்த காட்சி அடுக்கடுக்காக நகர்ந்து போகிறது எதிர்பார்ப்பை கூட்டிக் கொண்டே போவது என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கூட்டிக்கிட்டே போகிறது அதை நகர்த்தி கொண்டு போகிற மிக நேர்த்தியான உரையாடலும் அப்புறம் என்னுடைய நண்பர் வித்யாசாகருடைய இசை அது குறிப்பாக பின்னணி இசை மூன்று பாடல்கள் முதல் ரெண்டு பாட்டை தம்பி பா விஜய் நினைக்கிறேன் பின்னாடி ரெண்டாவது பாதியில் வர்ற பாட்டை தம்பி சினேகன் எழுதியிருக்கார் அது நாங்கள் கூட தேர்தல் நேரத்தில் பயன்படுத்தினோம் அந்த பாட்டை விழுக்குது ஜனநாயகம் அடித்து கிழிக்குது பணநாயகம் என ஓட்டுக்கு காசு கொடுக்குறத அது சட்டையர் பண்ணி வந்திருக்கும் அந்த பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்குது படம் நீங்கள் பாருங்கள் உண்மையிலே உயிர் தமிழுக்கு தான் அது அவ்வளவு நேர்த்தியான படம் இது வெறுமனே இது ஒரு என்ன சொல்கிறது சீரியஸான அரசியல் படம்னு நினச்சிடக்கூடாது ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப ரசிக்கத்தக்க படம் ரொம்ப நாளாச்சு இப்படி படம் வந்து சிலருக்கு அரசியல் பார்வை இருக்காது புரிதல் இருக்காது அதனால் அதை எப்படி தொடருன்னு தெரியாமல் தடுமாறிடுவாங்க அவங்க ரெண்டு பேரும் என் தம்பிகளுக்கு நல்லா அரசியல் தெரிஞ்சதுனால தூந்து விளையாடிட்டாங்க அது நாங்கள் விரும்பினது வாக்குப்பதிவுக்கு முன்னாடி இந்த படத்தை கொண்டு வந்துடணும்னு நினச்சால் அது முடியல அதனால் இந்த மே பத்தாம் தேதி வருது அன்பு கூர்ந்து நான் என் அருமை சொந்தங்களிடத்தில் கேட்பது நீங்கள் திரையரங்கில் சென்று இதை பார்த்து ரசிக்கணும் அதுக்கு பேராதரவு கொடுக்கணும் உண்மையிலேயே ஒரு நல்ல அரசியல் புரிதலை உருவாக்குகிற ஒரு படம் இதில் பணி செய்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் குறிப்பாக பெரு முயற்சிக்கு அப்புறம் என் தம்பி இதை ஆதம்பாவா ஒரு முழு படமாக உருவாக்கி திரைக்கு கொண்டு வந்துட்டான் அதுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் அவனுக்கு இதில் நடிச்சிரு பண்ணியிருக்க என் தம்பி அம்மீருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமையும் நடிச்சிருக்கிறான் யோகியில் அதெல்லாம் நடித்தான் ஆனால் இந்த படம் அவனுக்கு முழுமையான ஒரு நடிகைனா இந்த படம் அவனை கொண்டு போய் சேர்க்கும் நான் ஆழமாக நம்புகிறேன் அதுக்காக என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை என் தம்பிக்கு தெரிவிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் படத்தை கொண்டு போய் என் அன்பு உடன்பிறந்தார்கள் ஊடகவியலாளர்கள் கொண்டு போய் சேருங்க ஒரு நல்ல படம் நீங்களும் பாருங்கள் போட்டு காட்டவங்க அவர் அரசியலில் தான் இருக்கார் நான் கூட தான் இருக்கேன் அரசியல்தான் இருக்காரு தேர்தலில் நிற்கிறதா அரசியல்னு நீங்கள் நினைக்கக்கூடாது மக்கள் பிரச்சனைக்கு யாரு முதல்ல முன்னு நிற்கிறானோ குரல் கொடுக்குறானோ அதுவெல்லாம் அரசியல் தான் அரசியல் தான் என்னன்னு நினைக்க சொல்லுங்கள் என்ன எல்லாரும் கூட்டமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறீங்களா அதுவே அரசியல் தான் அதுதான் ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்குதுங்கிற அவன் சுறாரு சேவர சேவார பசியோடு இருந்தான் ஒருத்தன் உணவு கொடுத்தேன் என்னை மனிதாபிமானின்னாங்க ஏன் அவனுக்கு உணவு கிடைக்கலன்னு கேட்டேன் என்னை கம்யூனிஸ்டுன்னுட்டாங்க இதுதான் கதை நாங்கள் கேட்குறோம்ல ஒவ்வொரு நாளும் கேள்வி கேட்குறோம்ல அதுதான் அதனால் அவர் அரசியலில் தான் இருக்கார் இல்லை பொதுவாக மக்களுக்குள்ள ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கோம் அது பொதுவான பார்வை நீங்கள் இந்த அதுக்கு தம்பி சினேயனுடைய ஒரு பாட்டே உங்களுக்கு போதும் நம்ம நம்ம செய்கிறோம் எதனால எந்த என்ன பொறுப்புணர்வோடு நம்ம வாக்கு செலுத்தணும் அப்படின்னு இருக்குல்ல அதை உணர்த்தி இருக்கும் அதுக்கு ஒரு அரசின்ன ஒரு அரசியல் விழிப்புணர்வை இருக்கும்னு நான் உறுதியாக நம்பினேன் அதுக்காக ரெண்டு தம்பிகள்ட்டுமே நான் அழுத்தினேன் எப்படியாவது தேர்தலுக்கு முன்னாடி கொண்டு வர முடியுமா பாரு பாரு பாருன்னு சூழலாமே இல்லை சரி அதுக்கப்புறம் அந்த நேரத்தில் விட்டு திரையரங்குக்கு வராமல் தேர்தல் கலவரத்தில் இருந்துருவாங்கன்னு தான் சரி மே பத்து தேர்தல் முடிஞ்சு விடலாம் அதை நறுக்க முடியல ஏன்னா முன்னாடி வந்து அண்ணா கூட எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறதும் அப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் அண்ணா கூட இருக்கிறதையும் வார்த்தையாக சொல்லி ஒப்பிட்டு வந்துட்டதுனால் தொட முடியல அவங்களுக்கு புரிந்து நினைக்கிறேன் இல்லைன்னா தூக்கிடுவாங்க ஒன்று எடுத்துட்டாங்க சீருடையோடு இருந்த ஒன்றை எடுத்துட்டாங்க இதை எடுக்க முடிய எடுக்க முடியல ஏன்னா அவர் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு எங்கள் அண்ணன் சீருடை இல்லாமல் அப்படி நிற்பார் அதனால் எடுக்க முடியல எடுக்க முடியல அது அதுக்கப்புறம் தானே எல்லா பிரச்சனைகளும் அப்போ அது முத முதலாக அவரை சந்தித்தபோது எடுத்தப்படாது எம்ஜிஆர் அவர்களை போது அது அது தூக்க முடியல அதுக்கு திரையில என்ன வரவேற்பு இருக்குதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க அந்த ஒரு அதுக்கு அந்த பதிவு வரும்போது எவ்வளவு ஆரவாரம் இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு நல்லா இருக்கு இவ்வளோ வெயில் இருக்காது இவ்வளோ வெயில் இருக்காது

இவன் அங்கே தான் போட்டேன்னு தான் சொன்னான் அப்புறம் அவன் அதுதான் அவனை வச்சுட்டு தான் சொல்கிறேன் ஆனால் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு அவன் செய்யவே மாட்டான் எனக்கு தெரியும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி எனக்கு தெரியும் அவன் இறையச்சம் கொண்டவன் உண்மையிலேயே நபிகள் வழியில் நடக்கிறவன் அதனால் அதை செய்யவே மாட்டான் மற்றவங்க செய்கிறதுக்கு நாம் எப்படி பொறுப்பேற்க முடியும் அதை திரும்ப திரும்ப நான் அவங்களுக்கு சொல்கிறேன் இப்போ என் தம்பி படம் தயாரிச்சிருக்கா இதே இந்த காசை எப்படா சம்பாரிச்சான்னு கேட்டுக்கிட்டு நாங்கள் படம் நடிக்கவே தயாரி முடியாது

வரிகள் இல்லாத இசைன்னு நம்ம ரசிச்சிருக்கோம் நத்திங் பட்வின்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இசை இல்லாத சந்தை வரிகளை கவிதையாக படிக்கும்போதும் நம்ம ரசிக்கிறோம் அப்போ ரெண்டுமே ஒன்றே ஒன்று ஏன் பிரிக்கணும் மொழி உடல்னா இசை வந்து உயிர்னு வச்சுக்கிருங்க அப்படி வச்சுக்கிருங்க ஒரு மூச்சுன்னு வச்சுக்கிருங்க அதை போட்டு ஏதோ பிரிச்சுக்கிட்டு இருக்கணும் ரெண்டு அப்பங்களுக்கு ரெண்டு தகப்பைங்களுக்குள்ளே இருக்கிற மோதல்குள்ளே பிள்ளைகளை கொண்டு இழுத்து விடக்கூடாது அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை அது அது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை எங்கள் அப்பா இளையராஜா கேட்குறதுல இருக்கிற நியாயத்து பிரியணும் முதல்ல ஒன்று ஒரு படைப்பாளிங்கிறவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு படைப்புக்கான அங்கீகாரம் வேணும் இப்போ என் தம்பி வந்து இந்த படத்தை தயாரிச்சிட்டாருன்னா இந்த படத்தில் இசையமைச்சது பாட்டு எல்லாத்துக்குமே பொறுப்பு அவர்கிட்ட ஊதியம் வாங்கிட்டாங்க அதனால் அவருக்கு தான் ஆனால் இப்போ நாங்கள் ஒரு படத்தை வந்து தொலைக்காட்சி கொடுக்குறோன்னு வைங்களேன் ஒரு முறை ஒளிபரப்புறது தான் எங்களுக்கு காசு கொடுக்குறாங்க ஆனால் குறைஞ்சது இப்போ குறிப்பாக என் தம்பி படத்தை எடுத்துக்கிறீங்களே எவ்வளோ கொடுத்து வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஆனால் எத்தனை முறை ஒளிபரப்பப்பட்டிருக்குன்னு நினைப்பீங்க அப்போ ஒரு முறை ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து ஒரு படத்தை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க வச்சுக்கிறீங்க அதை அந்த உரிமத்தை அப்போ அந்த ஒவ்வொரு முறையும் முன்னாடியெல்லாம் வானொலியில் ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த ஒரு தடவை ஒளிபரப்புனா அதுக்கான ஒரு ராயல்ட்டின்னு ஒன்று கொடுப்பாங்க அப்போ ஒரு படைப்பாளிக்கு அந்த எழுத்தாளருக்கு அந்த இசையமைப்பாளருக்கு அந்த தயாரிப்பாளருக்கு ஒன்றும் ஒரு விழுக்காட்டு அடிப்பில் வச்சுக்கலாம் அறுபது தயாரிப்பாளருக்கு மீதி மற்றவங்களுக்கு அந்த வாங்கி வெளியிடற நிறுவனத்துக்கு ஒரு அறுபது மீதியில் நாற்பதில் தயாரிப்பாளர் படைப்பாளிகள் அவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்குறதுங்கிறது ஒரு நியாயமான உரிமை அதை தான் அவர் கேட்குறாரு அதை நம்ம புரிந்து கொள்கிற விதத்தில் எல்லாரும் தவறு பண்ணிட்டு அப்பா இளையராஜா வந்து கவிஞர்களுக்கு கொடுக்காதிங்க பாடகர்கள் கொடுக்காதீங்கன்னு சொல்ல எனக்கு அதில் உரிமை இருக்குது எனக்கு உரியதை கொடுங்கன்னு கேட்குறாரு அதுதான் அவர் சரிதான் அது மாற்றம் வருமா சார் மாற்றம் வராது தம்பி வர வைக்கணும் தானாக எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா தனிவுடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யலாம் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாருனது மாற்றம் வந்து தானாக வராது மாற்றணும் காந்தி சொல்கிறாரில்ல உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி நீ நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குன்னு நான் என்னில் இருந்து தொடங்குறேன் நீங்கள் உங்களிலிருந்து தொடங்குங்க மண்ணிலிருந்து தானாக தொடங்கு ஒரு சில மக்கள் வந்து ஹீரோக்களால் தான் மாற்றம் அந்த ஹீரோ பேரை சொல்லலை சொல்கிறாங்க கேட்கும் போது அவர் சொல்ல முடியும்

இப்போ அந்த ஹீரோ மேலே மக்கள் நினைக்கி வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படியே காப்பாற்றிட்டார்னா ரியல் ஹீரோ ரியல் ஹீரோ இருந்தவர் ரியல் ஹீரோவாக இருக்கிறாரு ஆனால் எங்களுக்கெல்லாம் அவர் ரியல் ஹீரோன்னு இருக்கிறாருன்னா எங்கள் ஐயா நல்ல கர் அவர்கள் இந்த இடத்துல முன்ன ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது ஹீரோக்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க நம்மளும் கூட அதில் நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக தான் இருந்தோம் ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மலத்தை மலையையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளையும் காக்கை குருவிகளையும் பற்றி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான் அப்போ அவர் ஹீரோவா அவர் ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்று கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கார் முப்பது லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக இன்னும் மாறலையே தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்டார் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஸோ களத்தில் இன்னும் போகிற காலகட்டத்தில் அவர் சொல்கிற மாற்றம் வருமா ஹீரோக்கள் சொல்கிற மாற்றம் வருமானதை பொறுத்தும் தானே பார்க்க முடியும் யார் கடைசி வரைக்கும் மக்கள் பக்கத்தில் நிற்கிறாங்கன்றதை வச்சு தானே முடிவெடுக்க முடியும் என் தம்பி சொல்கிறதில் இருக்கிறத நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும் தனி மனிதனில் இல்லை மாற்று முன் வைக்கிற தத்துவத்தில் தான் மாற்று நீங்கள் எப்போவும் தனி மனிதனை தலைமை ஏற்கக்கூடாது நான் இருப்பேன் போயிடுவேன் ஆனால் நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்கள் தலைமை ஏற்கணும் ஏன்னா அது அப்படியே இருக்கும் அது அப்படியே தான் இருக்கும் அப்போ அந்த அதை தான் நீங்க பார்க்கணும் அவர் என்ன கோட்பாட்டை சொல்றாரு பேசுறது அமீரு ஆதம்பாபா ஏன் பார்க்குறீங்க நாங்கள் என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம் பாருங்க அதை பாருங்க அந்த கருத்து ஆக சிறந்ததாக இருக்குன்னா ஏற்கிறதா எதிர்க்கிறதாங்கிறது அப்புறம் விவாதிங்க அதுதான் சரியா இருக்கும் நடிகர் அது அது ஒரு ஒரு தம்பி ஆமா அதுக்கு இருக்கிற மாற்றம் நாளைக்கு வந்து வாழ்க்க வரும் அது வரலாறாக மாறும் தம்பி லாரன்ஸ் செய்யும் போது அவர்கிட்ட ஒரு ஈடுபாடு இருக்குது சமூக அக்கறை இருக்குது அதுக்கு நான் எப்பவுமே அவருக்கு வாழ்த்துவேன் மாற்றத்தை தம்பி நிகழ்த்துவதுக்கு நாங்கள்லாம் அவருக்கு உறுதுணையா இருப்போம் அவர் நிறைய செய்கிறாரு நீங்க கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவர் நிறைய செய்கிறாரு அப்ப அதை வந்து செய்யும் போது மாற்றம்ங்கிறது இங்கே வெறும் சொல்லல்ல செயல்னு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறது காரணம் அதுதான் அந்த தம்பி தொடங்கின மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ளே அந்த சிந்தனை வரணும் அவருக்குள்ளே வரணும் அவருக்குள்ளே வரணும் அப்படி வரும்போது நிறைய கேள்விகள் பிறக்கணும் கேள்விகள் பிறக்கும்போது பதில் தேடல் வரும் தேடல் வரும்போது ஒரு தெளிவு வரும் அதில் கேட்குறதுக்கே அஞ்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தோம்னா கஷ்டமாகிரும் அப்புறம் இதுலேருந்து தெரியுதா ஏன் நாங்கள் வேணாம்னு வெறுக்கிறோன்ட்டு நீட்டை ஆதரித்த பெருமக்கள்கிட்ட தான் நீங்கள் இது கேள்வியை கேட்கணும் நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்குறேன் போலி மருத்துவர்களை தான் உருவாக்குது தமிழ்நாட்டில் எத்தனை பேர் மால் ப்ராக்டிஸ் பண்ணி பிடிபட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஹெட்ஃபோன் வச்சு எழுதுறதுலாம் உங்களுக்கு தெரியும் வட இந்தியாவில் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காங்க ஐம்பது பேருக்கு மேலே கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்போ நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா தரமான மருத்துவரை உருவாக்குறியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என் உடன் பிறந்தார்களே இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான தேவை என்ன சொல்லுது புரோமெச்சுக்குங்கிற அமெரிக்க நிறுவன நிறுவனத்துக்கு தேவை என்ன இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்க ஏன் நீ அவன்கிட்ட கொடுக்குற ஒரு தேர்வை கூட அவன் மாணவனுக்கு நடத்த முடியாது அவனால் வட இந்தியாவலாம் எந்த பெண்ணுக்கு தோடை கலட்டி மூக்கத்தை கலட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆனால் என் மாநிலத்தில் மட்டும்தான் தோடு மூக்கத்துல விட்டு கொண்டு வர முடியும்னு சொல்கிறேன் நீங்கள் ஈவிஎம் எந்திரத்துக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறீங்க ரெண்டையும் நீங்கள் தான் சொல்கிறீங்க துப்பட்டாவை கிளாட்டுறீங்க உள்ளாடைய கிளாட்டுறீங்க தலைமுடியை விரித்து போடுறீங்க எங்கள் பிள்ளைய தேர்வு எப்படி எழுதும் என்ன மனநிலையில் நீங்கள் உள்ளே அனுப்புறீங்க எங்களை என்னுடைய பொண்ணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் எழுத போச்சு நான் அதை எந்த செய்திகள்லையும் சொல்லலை நீட் போனப்ப போனப்போ அவள் போட்டிருந்த புர்காவை கரெக்டாக சொல்லிவிட்டு உள்ளே வர சொன்னாங்க ஓ நீட்டே வேணான்னு சொல்லிவிட்டு அது வீட்டுக்கு வந்துடுச்சு ஏன்னா நீங்கள் ஆடை தோடு கழுத்தில் இருக்கிற செயின்னு இதிலெல்லாம் வைக்க முடியும்னு சொல்கிறது வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கிறதா அது ஒரு அச்சம் மூட்டி உள்ளே கூட்டி போகிறது இப்போ இப்படி ஒரு கேள்வியை எழுப்பவுமே நீங்கள் நான் நீட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தேர்ச்சி பண்ணிட்டு வந்துடுறோம் மாணவர்கள் இப்போ இதில் நீங்கள் எப்படி தர வைக்கிறீங்க ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றொம்பது மதிப்பெண் என் தம்பி வாங்கியிருக்கிறாரு நான் எண்ணூறு வாங்கி எல்லையில் தான் தேர்ச்சி விட்டுருக்கேன் பார்டரில் பாஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் நீட்டில் தேர்ச்சி விட்டுறேன் இவர் நீட்டில் தோற்றுறார் அப்போ இவர் தகுதியற்ற மாணவருன்றீங்க மருத்துவம் பிடிக்கு இப்போ நீங்கள் இந்த ப்ளஸ் டூ மதிப்பெண் எதுக்கப்போ அப்போ தூக்கிடுங்க நேரடியாக நீட்டுக்கான கோச்சிங்கை வச்சுட்டு நீங்கள் அப்படியே கொண்டு போயிருங்க எதுக்கு ப்ளஸ் டூ மதிப்பெண் எதுக்கு அது தேவையில்லை இல்லை அப்படியே நான் தேர்ச்சி பெற்று வந்தால் எனக்கு பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யாருன்னா அவர் நீட் எழுதி வந்தவராக இல்லை பழைய பேராசிரியர் பாடத்திட்டத்தில் ஏதாவது மாற்று இருக்கா இல்லை அதே பழைய சிலபஸ் தான் அப்போ அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம் அப்புறம் எப்படி தரமான மருத்துவம் கிடைக்க வரும் தரமான மருத்துவரை நீ எப்படி உருவாக்குவ நீட்டையே தனியார் மூலம் நடத்துகிறாங்க அதை யாராவது கேட்குறீங்களா அது அமெரிக்க நிறுவனம் ஏன் நடத்துது யார் ஏன் நடத்துது அந்த பரிட்சை நடத்துகிறதும் அமெரிக்க நிறுவனம் கோச்சிங் சென்டரும் தனியார் நிறுவனம் அது கேட்கணும்ல நீ நீ இப்போ பயன்படுத்துகிற இவிஎம் எந்திரத்தை தயாரிக்கிறவனும் ஜப்பானில் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் இப்போங்கிற தனியார் நிறுவனம் யார் அதை சொல்லுங்க நீங்கள் எது ஒன்று நீங்கள் செய்றீங்க தேர்தலை நீங்கள் நடத்துவீங்க அந்த எந்திரத்தை அவன் தயாரிச்சு உங்களுக்கு கொடுப்பான் நீங்களே பார்க்குறீங்க ஒரு வலை ஒளியில வருது பெட்டியை திறந்து ஓட்டப்பூரா எடுத்து எடுத்து பைக்கில் ஓட்டு போயிட்டு இருக்காங்க போரா அவனோட செய்வோம் அதெல்லாம் கூடுதல் தம்பி வந்து அப்படி பேசியிருக்கக்கூடாது அவருகா கொஞ்சம் பேசவே சில கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவர் ஆனாலும் மதிப்பிற்குரிய ஏடிஜிபிஐ அருண் அவர்களையும் அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசியிருக்கூடாது அதை தவிர்த்துருக்கலாம் தம்பி அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா இத்தனை நாள் கஞ்சா இருந்ததா திடீர்னு வந்துருச்சு அவர்கிட்ட வச்சது யார் அளவு அதிகமாக சார் கிலோ முப்பது கிலோ வரைக்கும் கூட வர சரியாக இருக்குது இப்போ சவுக்கு சங்கருங்கிறத கஞ்சா சங்கர் ஆகுறதுக்கு வேலை நடத்துவாங்க அவங்க அதெல்லாம் இல்லை சிறைக்கில் வச்சு அடிக்கிறது தாக்குறதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்சு இல்லை அதெல்லாம் ஆமாம் ராகுல் காந்தி ஒரு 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 என்ன சொல்லுவாங்கன்னா அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குறது வெளியில் போய் பேசாமல் இருக்கணும் பேசக்கூடாது அப்படின்னா அச்சப்படுத்துறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது இல்லாமல் இந்திய செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு தான் பாக்குறேன் நீங்க என்ன கேள்வி நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க நாங்க பதில் சொல்றோம்ல நீங்க எழுப்புற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா அப்புறம் எப்படி சந்திப்பாங்க பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை கூட சொல்லி ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது பிரதமர் எப்படி ப்ரெஸ் மீட் பண்ணுவார் எப்படி மீட் பண்ணுவார் சொல்லுங்கள் பணம் செல்லாதுன்னு நீங்கள் அதுக்கு நீங்கள் சொன்ன காரணங்கள்ல ஏதாவது நடந்துருக்கா பயங்கரவாதம் ஒழிஞ்சிருச்சு நீங்கள் அதுக்கு என்ஐஏ ரைடு விட்றீங்க கருப்பு பணம் ஒழிஞ்சுருமீங்க அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரைடு இடி ரைடெலாம் ஏன் வருது ஏன் வருது எல்லாமே ஃபால்ஸ் ஃபால்ஸ்கோப்பு எல்லாமே போய் பிளாக் மணி நீங்கள் நீங்களே ஆறாயிரத்தி இரநூத்தம்பது கோடி நீங்கள் எல்லாம் எங்கெங்கே இடி ரைடு விட்டீங்களோ அந்த நிறுவனத்திட்டலாம் காசு வாங்கியிருக்கீங்க அப்புறம் ராகுல் காந்தி பிரதமர் அவரை வந்து பாகிஸ்தான் வந்து விரும்புகிறாங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க மாதிரி பிரதமர் மோடி குற்றச்சாட்டு வைக்கிறார் அதே மாதிரி பிரச்சாரத்தில் பிரதமர் மோடியுடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நான் கேட்குறதே இல்லை எனக்கு புரியுறதும் அது ஒரு தடவை புரிஞ்சது வர புயாரா நீர் உயாரா அப்படின்னா அதோட முடிச்சுட்டேன் நான் எனக்கு என்ன புரியும் அவர் பேசுறதுல எப்படி பாக்குறீங்க நன்றி 아마 a t r e